தென்மராட்சி பிரதேசத்துக்குரிய கழிவுகளை சாவகச்சேரி பிரதேச சபை மற்றும் சாவகச்சேரி நகரசபை சரியான முறையில் உக்கக்கூடிய மற்றும் உக்க முடியாத கழிவுகளை தரம் பிரித்து இதனை உக்கக்கூடிய கழிவுகளை விவசாயிகளுக்கு தேவையான சேதன பசலையாகவும் உக்க முடியாத கழிவுகளை மீள் மறுசுழற்சிக்கு உட்படுத்துமாறு சரியான ஒரு பொறிமுறை ஒன்றினை தயாரித்து எமது சூழலை பாதிக்காத வகையில் அதனை விரைவாக நடைமுறைப்படுத்துமாறு பசுந்தேச அமைப்பு வடக்கு மாகாணமானது வடக்கு மாகாணத்தின் ஆளுநரையும் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளிடமும் கோரிக்கையினை முன்வைக்கின்றது.